சொன்னால், தோமையர் இந்திய நாட்டிற்கு புறப்பட்டு வந்த பயணம், எந்தெந்த நாடுகளிலெல்லாம் அவர் பணியாற்றி இருக்கிறார், அதில் விரிவாக அவர் பணியாற்றி இருக்கின்ற இடங்களை பற்றிய குறிப்புகள் இல்லாவிட்டாலும் கூட அவர் பார்த்தியா என்று சொல்லப்படுகின்ற வட இந்திய அந்த பகுதியிலே அவர் ஆற்றிய அந்த பணிகளெல்லாம் அங்கே வரையப்பட்டிருக்கின்றன. ஆகையினால இந்த ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்பது இன்றைக்கு கிடைத்திருக்கின்ற தோமையரினுடைய பணிகள் பற்றி இருக்கின்ற நூல்களிலே மிகவும் பழமையானதாகவும் சிறப்புடையதாகவும் இது கருதப்படுகின்றது. இன்னொன்று காஸ்பல் ஆஃப் தாமஸ் என்பதாகவும் ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலை பற்றிய குறிப்புகளை நான் இதற்கு முந்தைய பதிவுகளிலே நான் உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். இந்த காஸ்பல் ஆஃப் தாமஸ் என்பது எகிப்திலே இருக்கிற நக் ஹமாடி என்பதாக ஒரு இடத்திலே கிடைத்திருக்கின்ற அந்த நூலகம், அந்த நூலகத்தில் ஒரு நூல் காஸ்பல் ஆஃப் தாமஸ். அதனால் அந்த காஸ்பல் ஆஃப் தாமஸையும் ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸையும் நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஒருவேளை இதற்கு முந்தைய பதிவுகளிலே அப்படிப்பட்ட ஒரு குழப்பமான செய்திகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தால் அதை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக நான் உங்களை பணிவோடு வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்பது பழங்காலத்திலே எழுதப்பட்டிருக்கின்ற சிரியாவிலே எழுதப்பட்டது என்பதாக சொல்லுகிறார்கள். சிரியாவிலே எடிசா என்கின்ற ஒரு பகுதி, இந்த எடிசா என்கின்ற பகுதி தான் கிபி 3வது நூற்றாண்டில் தோமையர் இந்திய நாட்டில் வந்து பணியாற்றிய பிற்பாடு மயிலாப்பூரிலே அவரை அடக்கம் செய்திருக்கின்ற அந்த பகுதியில் எடுக்கப்பட்டிருக்கின்ற அவருடைய எலும்புகள் ஒன்று இங்கே அவரை புதைத்தார்கள். அதன் பிறகு அதில் இருந்து எடுக்கப்பட்ட தோமையரினுடைய சில எலும்பு துண்டுகளை எடுத்துக்கொண்டு எடிசாவிலே கொண்டு போய் வைத்து அங்கும் அங்கே தாமஸ் பாசிலிகா என்பதாக ஒன்று இருக்கிறது. ஆகையினால இந்த சிரியா என்பது கிறிஸ்துவத்தினுடைய மிகவும் தொடக்கமான ஒரு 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 நகரமாக அது விளங்குகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கேரளாவிலும் இன்றைக்கு சிரியன் கிறிஸ்டியன்ஸ் இருக்கின்ற அந்த நிலைகளை நாம் பார்க்க முடியும். அதற்கு அப்புறமா இந்த நூல் வரலாறாகவே அது சொல்லப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை. அதில் ஏராளமான கவிதையோடு தொடர்புடைய சில புனைவுகளும் அதிலே அமைந்திருக்கின்றன. அதற்கு மூல காரணமாக இருந்தவர்கள் மேனிகேயன்.